தெய்வகடாட்சம் நேயர்கள் அனைவருக்கும் விஜய் சர்மாவின் பணிவான வணக்கங்கள். புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாம் அஜாட்யம் வாக்படுத்வம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். அன்பர்களே, நாம் இன்று மட்டுமின்று என்றுமே நாம் நிறைவாக வாழ வேண்டும் என்றால் நமக்கு தெளிவான புத்தியானது, நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு நிலையில் நாம் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமானது ஒரு கலந்து ஆலோசித்து ஒரு தெளிவான ஒரு முடிவினை எடுக்க வேண்டியது நம்முடைய வாழ்விற்கு இன்றியமையாத ஒரு விஷயமாகும். இவ்வாறான ஒரு விஷயத்தில் நாம் ஆன்மீகமாக அணுகினோமேயானால் யாரை வழிபட்டால் நமக்கு இந்த தெளிவான ஒரு புத்தி பிரகாசமான ஒரு விஷயங்கள் கிடைக்கும் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் பகவான் ஆஞ்சநேய சுவாமியினையே கூறுகின்றன. அவரை வழிபடும் போதுதான் முக்கியமாக புத்திர்பலம், யசோதைரியம், நிர்பயத்வம் அரோகதாம், அஜாட்யம் வாக்படுத்வம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். ஆஞ்சநேயரை நாம் நினைத்த மாத்திரத்திலேயே புத்தியில் பலமானதும் புத்திர்பலம், யசோதைரியம், பலம் இருக்கின்றது, தெளிவான புத்தி இருக்கின்றது. ஒரு செயலினை நாம் நல்ல ஒரு செயலினை நாம் தீர்மானமாக வகுத்து விட்டோம், அதனை நாம் நடைபெற வேண்டும் நடைபெடுத்த வேண்டும் என்றால் அதற்கு நாம் செயல்படுத்த வேண்டும், நமக்கு தைரியமானது வேண்டும். அந்த தெளிவான புத்தியில் யோதித்த யோசித்த அந்த விஷயத்தினை தெளிவாக தைரியமாக நடை நடத்துவதற்கு ஆஞ்சநேயரை வழிபட வேண்டும். அரோகதாம், இதையெல்லாம் இருக்கட்டும், நமக்கு ஆரோக்கியம் ஆரோக்கியம் இல்லாமல் நாம் எதனை நாம் செயல்படுத்திட முடியும்? அதனால் அவ்வாறான ஆரோக்கியம், அஜாட்டியம், எங்குமே ஒரு தொய்வில்லா தன்மை, எந்த இடத்திலையுமேயே நமக்கு ஒரு தொய்வானது நாம் எடுத்த ஒரு செயலினில் வந்துவிடக்கூடாது. அவ்வாறான அஜாட்டியம், வாக்படுத்துவம் ச இவை அனைத்தும் இருக்கின்றது. நாம் ஒரு சில மனிதர்களுடன் சேர்ந்து தான் குழுவாகத்தான் நம்மால் செயல்களை புரிய முடியும். அவ்வாறு வேண்டுமே வேண்டுமேயானால் நாம் நன்றாக தெளிவாக நாம் வகுத்த செயலினை நாம் அனைவருக்கும் தெரிவிக்க வேண்டும். அவ்வாறான வாக்படுத்துவம் என்பது தெளிவாக பேசுவது, இவை அனைத்தையுமே நமக்கு வழங்குபவராக ஆஞ்சநேய சுவாமியானவர் உள்ளார். அவரை நாம் சனிக்கிழமைகளில் நாம் வழிபட்டோமேயானால், மேலும் மூலம் நட்சத்திரத்தில் அவரை நாம் வழிபட்டோமேயானால் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். எவ்வாறு கூறுகின்றோம், ஆஞ்சநேயரால் என்ன முடிந்தது? ராமரை ராமரையும் சுக்ரீவனையும் ஒன்று சேர்த்தார்.
யாருமே இயலாத ஒரு காரியம் கடலினை சமுத்திரத்தினை தாண்டி இலங்கைக்கு செல்வது, அதை அவரால் செய்த முடிந்தது. மேலும் அவருடைய வாக்குடுத்தம் வாக்விலாசம் எவ்வாறு இருந்தது? ராவணனிடமேயே அவர் சென்று புத்திமதி கூறக்கூடிய ஒரு நிலையில் அவர் இருந்தார். அவர் கூறிய புத்திமதியினையும் ராவணன் செவிமடுத்தான், கேட்டான். அவ்வாறான ஒரு வாக்குடுத்தம் அவரிடம் இருந்தது. அனைத்து விதமான செயல்களையும் தானும் செய்து அனைத்து விதமான செயல்களையும் நீக்கமற தெளிவாக ஒரு செயல் திட்டத்தினை வகுத்து புரியக்கூடிய ஒரு செயலானது நாம் ஆஞ்சநேயரை வழிபடுவதால் நமக்கு கிடைக்கும் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் குழந்தைகளுக்கு முதற்கொண்டு சொல்கின்றன. ஆகவே நாம் குழந்தைகளுக்கு கூட நாம் இந்த ஸ்லோகத்தினை கூறி ஆஞ்சநேய வழிபாட்டினை நாம் உற்சாகப்படுத்தினோமேயானால் அனைவரும் அனைத்து விதமான நன்மைகளும் பெறுவார்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.